கரூரில் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க கூட்ட நெரிசல் சிக்கி இன்னும் ஐம்பத்தஞ்சு பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்டில் இருக்காங்க விடிகிறதுக்குள்ள இன்னும் எத்தனை டெத்து சொல்ல போறாங்கன்னு தெரியல ஆறு குழந்தைங்க உயிர் எதுக்கு நம்ம உயிர் இன்னைக்கு பறி கொடுத்தோன்னே தெரியாமல் போயிருக்கு இவ்வளோ நடந்துட்டு இருக்கு ஆனால் இங்கே பிரச்சனை வேற எங்கேயோ திசை திருப்பி டிஎம்கேஎஸ்எஸ் டிவி கேயில போயிட்டு இருக்கு அங்கே ஸ்பாட்லன்னு அடிச்சுட்டு இருக்காங்க இங்கே ஆன்லைனில் அடிச்சுட்டு இருக்காங்க இதுதான் இப்போ லிட்டி நடந்துட்டு இருக்கு எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு இதோட பதட்டமும் பயமும் எட்டரை மணிக்கு அந்த நியூஸ் கேட்க ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ மணி கிட்டத்தட்ட பதினொன்றரைக்கு மேலே ஆகுது இப்போ வரைக்கும் என்னால் அந்த இருந்து வெளியிலேயே வர முடியல ஏன்னா இழந்தவனுக்கு தான் அதோட வழியும் வருத்தமும் தெரியும் இங்கேருந்து பேசுகிறவனுக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்ல தான் முடியும் அந்த வழியை வேதனையும் அனுபவிக்க முடியல ஆனால் இந்த வழியோட இன்னொரு கோவம் என்ன வருதுன்னா இந்த இந்த முட்டாள்தனமான மக்கள் மேலே தான் இன்னும் கோவம் வருது பைத்தியக்காரத்தனமான இந்த ஒரு ஃபேன் பேஸ்ட் இன்னைக்கு இன்னைக்கு நடந்திருக்க இந்த கூட்ட நெரிசல் வந்து ஒரு ஆன ஒரு டேஷ்னாலையும் நடக்கல எல்லாமே இந்த முட்டாள்தனமான ஃபேன் பேஸ்ட் அவ்வளோதான் அவன் கொடுக்கல இவன் வந்து இடம் கொடுக்கல இவன் பாதுகாப்பு கொடுக்கல என்ன கிழிச்சிருப்பீங்க பாதுகாப்பு கொடுத்துருந்தா பாதுகாப்பு கொடுத்தது தான் என்ன கிடைச்சிருப்பீங்கன்னு கேட்குறேன் எட்டு மணிக்கு ஒரு இடத்துல கூட்டம் போகிறேன்னு பேச போகிறேன்னு ஒருத்தன் வந்து கொடுக்குறாங்க லெட்டரு எட்டு மணிக்கு கொடுக்குறதுக்கு இங்க இங்கேருந்து எட்டு மணிக்கு தான் கிளம்பியே போறாரு சரி நீங்கள் கிளம்பி போறீங்க அங்கே ஒருத்தன் வெயில காத்துக்கிட்டு இருக்கான்ல அவனுக்கு தெரியுமா என்ன நிலமையில இருக்க போகிறோன்னு இந்த வெயில் அவனை எவ்வளோ தூரம் பாதிக்கும் கூட்டிட்டு வந்திருக்க குழந்தைங்க எவ்வளோ எந்த யோசனையில குழந்தைங்களை கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு போறானுங்கன்னே தரல அவ்வளோ வீடியோ நியூஸ் சேனலில் வேலை வேலை நானே எடுத்து போட்டேன் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் குழந்தையோட நின்றுட்டு பஸ்ஸை மறைக்கிறாங்க குழந்தைய தூக்கி தோலில் வச்சுட்டு இந்த கூட்டத்தில் நின்று இருக்காங்க உங்களுக்கு புரியுதா என்ன இழவு வேணாலும் பண்ணுங்க உங்கள் பிரபலமான விஷயங்களை எப்படி வேணாலும் காட்டுங்க உங்கள் ஃபேன் பைஸ்ட்டு எப்படி வேணாலும் காட்டுங்க குழந்தைங்களுக்கு என்ன தெரியும் குழந்தைங்களை கூப்பிட்டு போய் குழந்தைங்களுக்கு என்ன புரியும் நீங்கள் தூக்கிட்டு போய் காட்டுறதுனால விஜய்க்கு அந்த குழந்தை அடையாளம் தெரியுமா இல்லை அந்த குழந்தைக்கு விஜய்க்கு விஜய் அடையாளம் தெரியுமா உயிர் போயிடுச்சு முப்பத்தெட்டு உயிர் போயிடுச்சு பயங்கர பேனிக்காக இருக்கு எவ்வளோ எவ்வளோ மோசமான விஷயம் இது அரசியல் காலத்தில் நிறைய சம்பவங்கள் இந்த மாதிரி நடக்குது நிறைய ஸ்டாம்பி நடந்திருக்கு பெங்களூர் ஆர்சிபி வின் பண்ணப்ப இந்த பிரச்சனை நடந்திருக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் வேறு வேறு விஷயங்களுக்கு அந்த மாதிரி கூட்ட நெரிசலில் நடந்திருக்காங்கன்ற விஷயம் நமக்கு தெரியும் பட் இன்னைக்கு நடந்தது முழுக்க முழுக்க முழுக்கி கேர்லஸ் ஆன ஒரு விஷயம் அதில் டிஎம்கே இடம் கொடுக்கலையா சரி இடம் கொடுக்கல போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கலையா சரி பாதுகாப்பு சுய புத்தி எங்கே போச்சு சுய அறிவு எங்க போச்சு நாமக்கல்ல ஏறி ஒவ்வொரு க ஒவ்வொரு இடத்துல நாமக்கல்ல எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் விஜய் பரப்புரை பண்ணும்போது ஒவ்வொரு கட்டிடத்துல மேலையும் ஏறி நின்றுன்னு உங்க விஜய் சொன்னாரா ஒவ்வொரு கோவில் மேலையும் ஏறி நின்னு உங்க விஜய் சொன்னாரா ஒவ்வொரு செவரை பிடிச்ச தொங்கு ஒரு பேனரை பிடிச்ச தொங்குன்னு உங்க விஜய் சொன்னாரா பஸ்ஸு வரும்போது பஸ் பின்னாடியே ஓடிவான்னு உங்க விஜய் சொன்னாரா ஆஹ் ஒருத்தன் இன்னைக்கெல்லாம் லிட்ரலி கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஒரு போட்டோ ஃப்ரேமை தூடி தூக்கிக்கிட்டு பஸ்ஸு மூடி இருக்க பஸ்ஸு அந்தாலும் மூடிட்டு ஏசில உட்காந்துருக்கான் அந்த பஸ்ஸு பின்னாடியே தூக்கிட்டு ஓடிட்டு வரீங்க அப்படி சொன்னாரா வண்டியை எடுத்துட்டு வந்து பஸ் கிட்ட ஓடுந்து சாவுங்கன்னு அந்தாலும் சொன்னாரா ரோட்ல என்ன டூ வேல சப் ஃபுல்லா அந்த பேரி ஃபுல்லா ஃபுல்லாக ஏறி நின்னுங்கன்னு அப்படி சொன்னாரா இன்னும் எனக்கு புரியல இருங்க ஃபேன் பேஸ்ல இருங்க பைத்தியக்கார தரமா இருங்க ஒரு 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 அளவுக்கு மேல உங்களை நீங்க சுய பரிசோதனை பண்ணிக்கோங்க அப்படி போய் நின்று அந்த கூட்டத்தில் நிக்கிற ஒரு ஒரு லட்சம் மக்கள் நிக்கிறீங்க அறுபதாயிரம் பேர் நிக்கிறீங்க ஐம்பதாயிரம் பேர் நிக்கிறீங்க யாரையாவது அந்த அளவுக்கு அடையாளம் தெரியுமா ஒரு நாலு பேரை ஞாபகம் வச்சுப்பான் நான் அந்த நீங்க போய் போட்டோ ஃப்ரேம் கொடுத்தோன்னா வாங்கி உள்ள தூக்கி போட்டுக்கிற ஆ இவன் தான் எனக்கு போட்டோ ஃப்ரேம் கொடுத்தோன்னா அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குமா என்ன குறுக்க மறைச்சு ஒரு குழந்தையோட குறுக்க மறைச்சு நீ கை கடறீ ஒரு பத்து வருஷம்னு வச்சு நீதானே எனக்கு குழந்தை குறுக்க மறைச்சு குழந்தையை காமிச்சு அப்படின்னு அவனுக்கு தெரியுமா என்னங்கடா பண்றீங்க அடுத்த நாள் உங்களோட சோத்துக்கு நீங்க வேலைக்கு போனாதான் உங்களுக்கு சோறு ஓகேவா இன்னைக்கு போய் இருந்தாலும் பரப்புரைக்கு வரான் அவன் ஒரு அரசியல் கட்சிக்கு உள்ள வந்திருக்கான் உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு வந்திருக்கான் அவன் செய்ய போறன்னு சொல்றான் அதை நீங்க வீட்டுல இருந்து கேட்கலாம் அவனே லைவ் லிங்க் கொடுக்குறான் ஈ இப்படி கூட்டத்துல போய் மாட்டி இப்படி சாவுறீங்க எனக்கு அது புரியவே லிட்டர்லி இது வந்து லிட்டரலி அந்த ஃபஸ்ட்டு பரப்புரை பண்ணும்போது மாநாடு பண்ணும்போது ஒரு பயம் ஏற்பட்டுச்சு ஐயோ என்ன நடக்கும் போகுதுன்னு தெரியல யார் உயிருக்கு என்ன பிரச்சனை வர தெரியலையே இந்த மாதிரி கூட்டம் அதிகமாக கூட்டும் போது அன்லிமிட்டடாக வரும்போது மரத்த மேல நிற்கிறான் கம் மீன் கம்பத்து மேலே ஏறி நிற்கிறான் ஷாக் அடிச்சிடுமா மரத்தில் இந்த கேல உடஞ்சிட்டு விழுந்துருமா அப்படின்ற பதட்டம் வந்துட்டு அப்போ வந்துச்சு மாநாடு நடக்கும்போது எங் ஒரு நாள் நடந்துருமோன்ற பதட்டம் இருந்துச்சு ஆனால் அதை நடக்காது நம்பிக்கிட்டுதான் இன்னைக்கு ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை எட்டு பேர் மயக்கப்பட்டு விழுந்தாங்கன்னு தெரியும் போதே ஒரு பதட்டம் பயமாக வந்துச்சு எவ்வளோ கேர்லெஸ் இன்றைக்கி எட்டு மணிக்கு ஒரு இடத்துல கூட்ட போகணுன்னு சொல்லி ஏழரை மணி நேரம் கழித்து நாமக்கலுக்கு வரான் ஏழரை மணி நேரம் ஃபுல்லாக ரோட் ஷோ காட்டிட்டு அவன் வர வரைக்கும் காலையில் எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு ஆட ஆரம்பித்து அந்த ரோட்டில் நிற்க வச்சவன் வெயிலில் நின்றுக்கிட்டே இருந்தானா என்ன தெரியும் எங்கே போய் சோறு தண்டிருப்பான் எங்கே போய் தண்ணி குடிச்சிருப்பான் அவனுக்கு எங்கே தண்ணி கிடச்சிருக்கும் என்ன என்ன பொறுப்பில் நின்னானுங்க அப் அதெல்லாம் முடித்து அவன் வரான் வந்து ஏழு மணி நேரம் கழிச்சு ஒரு பிரச்சாரம் பண்ணுறான் இந்த பிரச்சாரத்தையும் உட்காந்து கேட்கிறாங்க பேசுறாங்க பேசி முடிச்சுட்டு அவர் இறங்கி திரும்ப அந்த ஏசி கார்க்குள்ள போயிடுறாரு அந்த வேர்வை எல்லாம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் எவ்வளவு நேரம் கூட்டத்தில் நிற்கிறீங்க கொஞ்சம் கூட உங்களுக்கு இல்லையா கொஞ்சம் கூட குழந்தைங்களை கூப்பிட்டு வந்திருக்கோமே கொஞ்சம் கூட பிள்ளை பொண்ணுங்களை கூட்டிட்டு வந்திருக்கோமே ஆமாம் அவளை பசங்க நிற்கிறாங்களே சின்ன சின்ன பதிமூணு வயசு பசங்க பதினஞ்சு வயசு பதினஞ்சு வயசு பசங்க கட்டிடங்கள் மேலே ஏறி நிற்கிறாங்களே கார் மேலே ஏறி நிற்கிறாங்களே பேரிகார்டு மேலே ஏறி நிற்கிறாங்களே என்ன ஆகும் குழந்தைய பெத்தெடுக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அதுங்களை கொண்டு வந்து இந்த இடத்துல நிப்பிடுறது எவ்வளவு பெரிய கஷ்டம் உங்களுக்கு எல்லாம் புரியவே புரியாதா யாரை கூட்டிட்டு வர சொன்னா அப்படி நிக்கிறாரு அவ்வளோ முடிஞ்சு திரும்ப கரூருக்கு போறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகுது கரூருக்கு போறாரு ரோடு ஃபுல்லா ரோடு ஷோ நகரவே மாற்றானுங்க அப்புறம் எதுக்கு அந்த கூட்டத்தை கூட்டணும் உங்களால வரவே முடியல அந்த சொன்ன டைமுக்குள்ள வரவே முடியல அந்த கூட்டத்தை கூட்டி சரிப்பா எல்லா தப்பும் டிஎம்ஜி தான் இருக்கு ஆளுங்கட்சி தான் இருக்கு நீங்க சொல்றதுக்கே வேணா ஆளுங்கட்சி எவ்வளவு போலீஸ் கூட்ட முடியும் ஏடிஎம்கேயில் பிரச்சாரம் நடக்குதா திமுகதாரங்க பிரச்சாரம் பண்றாங்கங்களா சீமான் போய் பிரச்சாரம் பண்றாரா மத்த ஆளுங்க போய் பிரச்சாரம் பண்ணுறாங்களா எல்லாரும் ஒரு ஒரு இடத்த கேட்டால் அவங்களுக்கும் கூட்டம் கொடுதா பிஜேபிக்காரவங்க எல்லாருக்கும் ஒரு கூட்டம் கொடுதா இந்த கூட்டத்தை மேனேஜ் பண்ணுறாங்களா உங்களுக்கு ஒரு அரசியல் கட்சியில் உள்ளவங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ்ட் இருக்க மாதிரி ஒவ்வொரு கட்சியில் உள்ளவங்களுக்கும் ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஃபேன் பேஸ்ட் இருக்கா அங்கே ஆட்கள் போகிறாங்களா ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு தொகுதியின்னு அந்த மனுஷன் உட்காந்து எடப்பாடி உட்காந்து பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காரா அவருக்கெல்லாம் ஏதாவது நடக்குதா உடனே பேஸ் வந்துச்சாருன்னா கேட்காதீங்க தொகுதி பிரித்து அதுதான் ஒரு அரசியல் தலைமை ஒரு அரசியல் கட்சியில் ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்க அரசியல் கட்சியை வழி நடத்தவங்களோட செயல் ஓகேவா ஒரே நாளில் எல்லா தொகுதிக்கும் போகணும் தொகுதி கூட இல்லைங்க ஒரு ஊருக்குள்ளே போய் இத்தனை பேரையும் பார்க்கணும் இவ்வளோ தொகுதி மக்களையும் ஒரே ஒரு ஊரில் போய் பார்க்கணுன்னா அரை மணி நேரத்தில் பத்து நிமிஷத்தில் பேசணுன்னா எல்லா மக்களும் அடிச்சு பிடிச்சிட்டு வரதான் செய்வாங்க எங்கே நிப்பா எங்க நிப்பா யார் பாதுகாப்பு எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும் என்ன லாஜிக்கில் பாதுகாப்பு கொடுக்க முடியும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் வரீங்க காலையில் எட்டு மணிக்கு வரேன்னு சொல்லி மதியானம் ரெண்டரை மணிக்கு வரீங்க அப்போ என்ன பண்ணும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா போலீஸையும் இறக்கி சனிக்கிழமை காலையில் எட்டு மணிலேருந்து மதியானம் நீங்கள் ரெண்டரை மணிக்கு ஸ்பீச் பண்ண வரைக்கும் நாமக்கல் இருக்கணும் நாமக்கல் முடிச்சு திரும்ப நீங்கள் அங்கேயிருந்து கரூருக்கு வர்றதுக்கு நைட்டு எட்டரை மணி ஆகுவீங்க அப்போ நைட்டு எட்டரை மணி வரைக்கும் திரும்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா போலீஸ் ஆஃபீஸரையும் கூட இங்க என்னங்க ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டும் ஒரு ஆட்சிக்கே வராது ஒரு ஆளுக்கு இவ்வளோ தூரம் பாயிண்ட் அவுட் பண்ணிருப்போம் சரி அப்படியே நீங்க கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப ஜன்னியோனா கேட்கிறேன் காசு கொடுத்து நீங்க கூட்டிட்டு வந்த பவுன்சஸோட நிலைமை என்னன்னு நீங்க யோசிச்சு பாருங்க காசு கொடுத்து நீங்க நல்ல யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு கூட்டிட்டு வந்த பவுன்சஸ் எத்தனை கிலோமீட்ரு அந்த பஸ் பின்னாடி ஓடி ஓடி வராங்க உங்களுக்குன்னு கொஞ்சம் மனசாட்சி இருக்காதா ஒரு துணி மனசாட்சி இருக்காதா அந்த பவுன்சஸ் ஓடி வரும்போது உங்களுக்கு கால் அழிக்காதா எத்தனை பேர் கூட்டத்தை தடுத்து தடுத்து எல்லாரும் இன்னும் சும்மா அப்படியே அழகுக்காக ஓடி வந்துட்டு இருக்காங்களா எத்தனை பேர் ஏறவன் எத்தனை பேர் இறங்குறவன் பஸ்ஸுக்குள்ள போகாம இருக்கணும் பஸ்ல அடிப்படணும் இன்னைக்கெல்லாம் ஒருத்தன் வந்து ப லிட்டரலி பஸ்ஸுக்கு அடியில் போய் மாட்டியிருப்பான் வண்டியோட அவனை தடுத்துட்டுங்க குறுக்க வந்து உழுகுறானுங்க குறுக்க கையை அணிப்பாடி வண்டியை அணிப்பாட்டி என்ன பாருன்றானுங்க என்னென்ன அட்டூழியம் பண்ண முடியும் என்னென்ன அலும்பு பண்ண முடியும் பொம்பளை பிள்ளைங்களெலாம் எல்லாம் கார்டில் ஏறி நிற்கிதுங்க அவ்வளோ மோசமான ஒரு நிலைமை அவ் கட்டுப்படுத்தவே முடியுது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் இதுதான் இ இது மட்டும்தான் இங்கே எல்லோரும் ஃபேன் பேஸ்ல இருக்கீங்க ஒரு பிரபலத்தை பார்த்தோன்னே இந்த வாழ்க்கையில் அவனை பார்க்கவே அவன் ஒரு சாதாரண மனுஷன்தான் அவன் ஒரு சாதாரண மனுஷன்தான் மக்களோட மக்களா நிற்பன்னு தான் அவன் சொல்கிறானே தவிர நீங்க எல்லாம் கீழே இருங்க நான் இருங்க அப்படின்னு அவன் சொல்கிறான்னா அவன் எனக்கு புரியலை அவன் மேல பத்து நிமிஷம் பேசிட்டு போறான் நீங்க பத்து மணி நேரம் ஒரு நாளைக்கு அவதிப்படுறீங்க பத்து மணி நேரம் கூட்டம் சரியில்லை நின்று ந நரம் கொழஞ்சி ஒவ்வொரு இதுலயும் இந்த கூட்டம் முடிஞ்சு போற போது அங்கே செருப்பு பிஞ்சிருச்சு இங்க ட்ரெஸ் பிஞ்சிருச்சு இங்க வந்து ஷாலு பிஞ்சிருச்சு இந்த மாதிரியான எல்லா நியூஸையும் பார்க்குறோம் உங்களுக்கு புரியவே இல்லையா இது இதெல்லாம் அந்த ஆள் கண்ணுக்கு தெரியவே தெரியாது இதுக்காகலாம் ஒண்ணுமே எல்லாத்தையும் விட்டுருங்க நடந்துருச்சு எல்லாமே நடந்துருச்சு ஒரு இழப்பு ஒரு இழப்பு இல்லை கிட்டத்தட்ட நா முப்பத்தி எட்டு உயிர்கிட்டலேயே போயிருக்கு அந்த ஆள் கிளம்புற வரைக்கும் முப்பத்தி மூணு உயிருன்னு வச்சுக்கலாம் முப்பத்தி மூணு உயிர் போயிடுச்சுன்னா அறிவிப்பு வந்துருச்சு திருச்சி போயிட்டாருந்தாள் திருச்சியில் இந்த ஆளுக்கு நியூஸ் போயிருக்கும் ஒரே ஒரு இடத்துல இருந்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோ பேசி எல்லா தொண்டர்களும் ஒத்துழைப்பு கொடுங்க எல்லா இடங்கள்லையும் வேலைகளை பாருங்க எந்த இடத்துல எந்த உயிரும் போகாம பாத்துக்கோங்கன்னு சொல்ல தெரியாதா அங்க இருந்து கரூருக்கு கிளம்பினா நான் கரூருக்கு வரேன் திரும்ப போகாதீங்க ஹாஸ்பிட்டலுக்கு நான் வரேன்னு சொல்ல தெரியாதா அடுத்த ஆட்சியில உட்காரணும்னு ஆசைப்படுறது சீட்டுக்காக இல்ல மக்களுக்காக மக்களோட மக்களா மக்களாட்சியா மனசாட்சியா மயிராட்சியான்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காரு மனசாட்சி என்ன பண்ணணும் முப்பத்தி மூணு உயிர் போயிடுச்சு அடுத்த நிமிஷம் நான் கரூர் ஆஸ்பத்திரியில இருக்கணும்ன்றது அடுத்த ஆட்சியில உட்கார போறேன்னு சொல்ற அந்த ஆளுக்கு தோணி இருக்கணும் எந்த ஒரு விஷயமும் இல்லை கிளம்பி போயிட்டான் வேலையும் ஒண்ணாச்சுன்னா கிளம்பி சென்னைக்கு போயிட்டாரு சென்னைக்கு போறாங்களே பத்திரிகையாளர் கேட்குறாங்க இல்லைங்க எனக்கு இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண தெரியல எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு நான் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கேன் நான் இது தொடர்பா பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக முடியாதா ஆ இங்கேருந்து ஏதோ ஒரு மதுரைக்கு போகும்போது இங்கே வந்து நான் இருந்து கிளம்பி வரேன் யார் இந்த இடத்துல நிற்க வேணாம் அந்த இடத்துல நிக்க வேணாம்னு ப்ரெஸ்ஸை பார்த்து ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போக முடிஞ்சது இல்ல அதே வார்த்தை இன்னைக்கு சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்ல என்னால் மன உளைச்சலில் இருக்கேன் சுத்தமாக முடியல முப்பத்தி மூணு பேர் என்னோட மக்கள் இறந்து போயிட்டாங்க நான் வந்து இதுக்கான ஏற்பாடுகள் அங்கே பண்ண சொல்லியிருக்கேன் நான் போறேன்னு சொல்லல ஏன் சொல்லலை பண்ண முடியாதுல்ல இவ்வளோதும் பண்ணிட்டு இன்னமும் இந்த ஆன்லைனில் அடிச்சுட்டு இருக்கீங்க அங்கே உயிர் போயிட்டு இருக்கு உங்களுக்கு புரியாதா உங்களுக்கு புரியவே புரியாதா இந்த மக்களுக்கு புரியுமா புரியாதா ரொம்ப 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 கேவலமான அரசியல்னா இதை தவிர வேற கேவலமான அரசியலே கிடையாது டிஎம்கே வந்து வேணும்னே பண்ண ஏன்டா அவனுங்களுக்கு தெரியாதா இப்படி ஒண்ணு நடக்குது இப்படி ஒரு ஸ்டாம்பை நடந்துச்சு இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது இப்படி ஒரு கொலையை நாங்க வந்து பண்ண போறோம் பண்ணா என் பக்கம் தான் திரும்புவாங்க அடுத்த வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது அதனால நான் சுதாரிப்பா இருக்கணும்னு நமக்கு தெரியாது இதை பண்றதுதான் வேலையா வச்சிருப்பான் இதை திருப்பி போறதுனால விஜய்க்கு ஏதாவது நடந்துருப்போதா விஜய தேகப்பட்டன குடுக்க போறாங்களா என்ன பேசுறீங்க பானிட் அவுட் பண்ணி நக்கல் அடிச்சு பாட்டு பண்ணாரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு செந்தில் பாலாஜி நல்லவனும் கெட்டவனும் கேட்டு கெட்ட அரசியல் பண்றானோ கருமமான அரசியல் பண்றானோ இருக்கிறதுலே ஒன்னா நம்பர் டேஞ்சரஸான அரசியல் பண்றானோ அவன் போய் நிக்கிறான்ல நல்லது அரசியல் பண்ற நீ எங்க போன எங்க போன ஊருக்கு போயிட்டு ட்வீட் போட்டா முடிஞ்சு போச்சா ஆ திருச்சியில் இருக்கவே முடியாதா திருச்சிலிருந்து இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண முடியாதா கரூருக்கு வர முடியாதா என்னங்க என்ன பேசுறீங்க எல்லாரும் விடுங்க வர முடியல குசியானந்த் சார் எங்க போனாரு கூடவே சுத்திட்டு இருக்க ஜெகதீஷ் வாய்க்கடியே பேசுற ஆதவர் முடியாதா ஒருத்தரையும் ஹாஸ்பிட்டல்ல பாக்கலயே இன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்க அத்தனை பேருந்தான் நாங்க பயன் நின்னுட்டு இருக்காங்க அன்பில் மகேஷ் நிக்கிறாரு செந்தில் பாலாஜி நிக்கிறாரு மாசுக்கு அழைப்பு குடுத்துருக்காங்க இந்த முதலமைச்சர் நைட் ஒரு மணிக்கு கிளம்பி போறேன்றாரு ஆமா நீங்க குறை சொல்ற அத்தனை பேரும் கிளம்பி போறாங்க நீங்க நியாயமா இருக்கிற நீங்க ஏன் அங்க நிக்கல மன உளைச்சல்னா வீட்டுக்குள்ள போய் கதவை சத்திட்டு படுத்துப்பீங்களா நாளைக்கு ஆட்சிக்கு வந்தோன்னு ஒரு பெரிய கலவரம் நடக்கும் கலவரத்துல ஒரு பேர் செத்து போவோம் மன உளைச்சல் ஆச்சு கதவை போட்டுட்டு ரூம்ல கும்பலம் போட்டுட்டு தூங்குவீங்களா புரியல இதெல்லாம் அவங்களுக்கு எப்பவுமே புரியாது ஏன்னா அவனுங்க அரசியல்வாதி அவனுங்க அரசியல் பண்ண வந்திருக்காங்க அதுவும் புரிஞ்சுக்காத ஒரு அரசியல் எவ்வளோ தடவை சொல்லியிருக்காங்க எவ்வளோ தடவை எவ்வளோ பேர் சொன்னாங்க கோமாளித்தனமா பண்ணாதீங்க கட்டுக்கடங்காம போய் அலைஞ்சுக்கிட்டு அலமூத்திக்கிட்டு இருக்காதிங்க அப்படின்னு எவ்வளவு பேர் சொன்னாங்க இது வந்து கூட்டத்துக்கு கூட்டின ஒருத்தன் கூட விஜய் பேச்ச கேட்கணும்னு கூடுனவன் இல்லைன்றது உங்களுக்கு புரியுமா புரியலையான்னு எனக்கு தெரியல ஒருத்தன் கூட அந்த ஆள் பேசின எந்த வார்த்தையும் காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டான் அப்படியான சூழல் அங்க கிடையவே கிடையாது ஏன்னா எல்லார் கையிலயும் செல்போன் எடுத்து வீடியோ எடுக்கணும் எல்லாருக்கும் விஜய் பக்கத்துல போய் நின்று போட்டோ எடுக்கணும் எல்லாரும் விஜய் கிட்டத்துல இருந்து தான் போன்ல ஒரு வீடியோ எடுத்துடணும் விஜய் நான் தான் எடுத்துட்டு வந்திருக்க போட்டோ ஃப்ரேம் ஏன்டா நாளைக்கு உன் வீட்டுல சோத்துக்கு காசு இருக்கான் உன் குடும்பம் என்ன நிலைமையில இருக்கு நீ என்ன பண்ண போற உன் குடும்பத்துல இருக்கிற சாப்பிட்டானா உன் குடும்பத்தில் இருக்க உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான் அவனுக்கு காசு கொடுக்கணும் உன் ஸ்கூல் ஃபீஸ் என்ன உன் காலேஜ் ஃபீஸ் என்ன உன் படிப்புக்கு என்னாச்சு உன் வேலைக்கு என்னாச்சு நீ டெய்லி போற போக்குவரத்துக்கு என்னாச்சு இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் விட்டுட்டு ஒரு போட்டோ ஃப்ரேம் கொண்டு போய் அங்கே கொடுக்கறதுக்கு அலைஞ்சுக்கிறது அப்படி தூக்கிட்டு நிக்கிறீங்களே அந்த கூட்டத்தில் வாங்கிட்டு போய் அவன் வீட்டு ஹாலில் எல்லாரோட இதையும் மாட்டிடுவானா எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கதையும் வாங்கி அவன் இதுல மாட்டி வச்சுருவானா கேட்டவனே அன்பு அன்பளிப்பா கொடுக்குறான் அன்பளிப்பா கொடுத்ததை முதல்ல ஓப்பன் பண்ணி பார்ப்பானா லாஜிக்கா கேக்குறீங்களா ஆ எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களால யோசிக்க முடியாதா இவ்வளவு பேர் கொடுக்குறாங்களே கொடுக்கறதுல பாதி பேரும் எடுத்து வாங்க முடியல அடுத்த தடவை அதை பண்ண வேண்டாம்னு உங்களுக்கு தோணலையா கொடு ஆமா எனக்கு இந்த இடத்துல இந்த பையன் இதை கொடுத்தோன்னு சொல்லி வீட்டுல ஃப்ரேம் போட்டு நீங்க கொடுக்கறதை ஃப்ரேமை கொண்டு போய் மாட்டி வச்சு அழகு போப்பாரா ஆஹ் தொண்டர்கள் எந்த இடத்துல வச்சு அழகு போப்பாரு இங்க இங்கிட்ட வாங்கி அங்கிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பான் நீங்க கொடுக்குற வேலை வச்சு என்ன பண்ண போறாரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க போறாரா என்னடா பண்றீங்க உயிர் தாண்டா போதும் உங்களால நசிங்கி அவதிப்பட்டு நீங்க செத்து போறீங்க நீங்க ஃபேன் பைஸ்டா இருந்து செத்து போங்க விஜய கொண்டாடுங்க என்ன இழவு வேணாலும் பண்ணிட்டு போங்க பிஞ்சு குழந்தைங்களை கூப்பிட்டு போய் அங்கே ஏண்டா கொண்டீங்க ஆறு பேரை கொண்டது எப்படுறா டிஎம் கே அரசு இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்கீங்க டிஎம்கே அரசு கூட்டத்துக்கு போங்கன்னு சொன்னுச்சா டிஎம் கே அரசுச்சா உங்கள்கிட்ட குழந்தைங்களை கூட்டு கூட்டத்துக்கு போங்க கூட்டத்துல போய் குழந்தைங்கள தூக்கிட்டு வந்து நில்லுங்க நசுக விட்டு சாவுங்கன்னு சொன்னிச்சா வருது கோபமாக வருது இந்த இழப்பு வந்து ஒரு பெரிய வலி ஏற்படுத்தியிருக்கு உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் இப்பவும் திரும்ப மாட்டாங்க இவ்வளோ பேசி இவ்வளோ வேதனையில் வீடியோ போட்டாலும் திரும்ப வந்து கேடுகட்டத்தனமாக சில கமெண்ட் வரும் இதெல்லாம் எதிர்பார்த்து போடலை இப்பையும் மனசார அந்த வேதனை உங்களுக்கு புரிய வைக்க முடியுமான்றது யாராலுமே நான் இங்க உட்காந்துட்டு ஃபீல் பண்ற நான் இங்க உட்காந்து எனக்கு அது புரியாது அதை வந்து இவ்வளவு வலி வலிக்குதுன்னு வலியை வேணா ஏத்துக்க முடியுமே தவிர அது எவ்வளவு வலியா இருக்குன்னு புள்ள பத்து இறந்தவனுக்கு தான் தெரியும் அந்த பிள்ளைய பக்கம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் அவங்க குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க புள்ள பத்திரமா வந்து பிறக்கிற வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் நடந்துருக்கும் திரும்ப அவங்களால புள்ளை பத்துக்க முடியுமா அந்த பிள்ளைய எவ்வளோ பாத்து பார்த்து வளர்த்துருப்பாங்க எவ்வளோ வழியும் வேதனையும் இருக்கும்ன்றதெல்லாம் மாட்டேங்குது இப்பயும் பிள்ளைய பத்தவங்க உட்காந்துக்கிட்டு எப்படி தான் மனசாட்சியே இல்லாமல் எதுவுமே இல்லைங்க எல்லாத்தையும் விட்டுருங்க எல்லாமே டிஎம் மேலேயே தூக்கி போடுங்க திரும்பி ஒரு இடத்துல ஆமாம் இப்படி நடந்துருச்சு இவ்வளவு பெரிய கூட்டம் நடந்துருச்சு நான் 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 பொறுப்பேத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லல ஆமா விஜய் பொறுப்பேத்துக்கணும் அவர் தான் இப்படி பண்ணிட்டாரு நீங்க யாருமே சொல்லாததுதான் எனக்கு இன்னும் புரியல ஏன்டா சாவலையும் இன்னும் முட்டோ முட்டாள்தனமாவே இருக்கீங்க செத்து மிதந்துட்டு இருக்குது உன் குடும்பத்தை சேர்ந்தவன் தான் தான் புள்ள பதிமூணு வயசுல போயிடுச்சு ஆனா பிரச்சனை வந்து இதுக்கு பதில் வந்து செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி வந்து என்ன சொல்லணும் எனக்கு புரியல ஆஹ் அரச கேள்வி கேட்கறீங்க அங்கே காவல்துறை கேட்குறீங்க அப்புறம் செந்தில் பாலாஜிக்கு பதில் செந்தில் பாலாஜி என்ன பதில் சொல்லணும் நீங்க குழந்தை தூக்கிட்டு பதிமூணு வயசு பிள்ளைக்கு கூட்டத்தில் நின்றுபாட்டு செந்தில் பாலாஜி சொன்னாரா காவல்துறை சொன்னுச்சா அரசாங்கம் சொன்னா திருந்த மாட்டாங்க இதுக்கப்புறமா திருந்த மாட்டாங்க விசாரணை ஆணையம் போட்டிருக்கு எவ்வளோ பேரு இந்த நியூஸ் வந்து யாருக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருக்குன்னு எனக்கு தெரியல மன உளைச்சல் உழன்றுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல ஒரு தலைவர் அந்த தலைவருக்கு அவர் இப்ப பண்ணிட்டு போயிருக்க அரசியல் ஒரு நாகரிக அரசியலே கிடையாது மக்களுக்கான அரசியலே கிடையாது மனசாட்சிக்கான அரசியலே கிடையாது இன்னைக்கு உக்காந்து நாமக்கல்ல பேசுறாரு மக்களுக்கான ஆட்சி மனசாட்சிக்கான ஆட்சி இப்படிதான் வரப்போகுது நம்ம தான் இருக்க போறோம் நம்ம தான் ஆட்சியை பிடிக்குவோம் நீங்க ஆட்சியை புடிச்சு வேற ஒருத்தன் கூட்டத்து கூட்டம் இப்படி நடந்தாலும் அந்த இடத்துல ஒரு முதல்வரா நீங்க போய் நின்றுக்கணும் ஒரு ஒரு மத்த கட்சியில இருக்கிறவங்க ஆட்களா இல்ல ஏதோ ஒரு எதிர்கட்சியிலயோ இல்ல ஒரு கட்சி பிரமுகராவோ இல்ல கட்சி தலைவராகவும் நீங்க அங்க போய் நின்றுக்கணும் இன்னைக்கு ஈபிஎஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர் எதிர்கட்சி தலைவர் தான் அவர் போறாரு கிளம்பி ஆஹ் யாரோ ஒரு கட்சிக்கு புதுசா வந்திருக்க ஆள் யாரோ ஒருத்தர் மோசமா பேசிட்டு இருக்க ஆளோட கட்சிக்கு கூட்டத்துக்கு வந்த ஆட்கள் வந்து இறந்து போயிட்டாங்க அதனால நாங்க போக கூடாதுன்னு நினைக்கல மக்களுக்கு பிரச்சனை கேடுகட்ட அரசியலே பண்ணாலும் களத்துல போய் நிக்கணும் இததான் படிச்சு படிச்சு அரசியல் ஆட்சிக்கு வந்து அரசியல் ஆட்சியை பிடிக்கணும் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுலருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஆட்சியை பிடிக்கிறதையோ அரசியலுக்கு வரதையோ தப்பா சொல்லல களத்துல போய் நில்லு வலியும் வேதனையும் என்னன்னு அப்பதான் புரியும் நீ ஏசி ரூம்ல படுத்துக்கிட்டு உன் மனசு உளன்றுரா என்ன உளறா என்ன அவ்வளோ ஆத்திரமா வருது முட்டாள்தனமா இருக்கிற மக்களை குறை சொல்லாம போயும் போய் ஏசு ரூல தூங்கிட்டு இருக்கவன கேள்வி கேட்டு என்ன பிரயோஜனம் அப்படி கேள்வி கேட்கறதுனால எந்த அந்த முட்டாளியை ஏறி குதிக்கிற முட்டாளுங்களுக்கு புரிய போகுது